ஹலோ மகளே, welcome to Minute Facts Tamil. இந்த வார comedy சம்பவத்துல நாம என்ன பார்க்க போறோம்னா, போட்டோ எடுக்கும்போது விவகாரமான ஆங்கிள் எடுத்த போட்டோக்களையும் சுமாரான funny வீடியோக்களையும் பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். எனக்கு முதலைகள்லாம் பயமே கிடையாது. இப்ப பாருங்க, அது வாய்க்குள்ளே நான் குச்ச விட்டு ஆட்டுவேன்.
ஏன்னா இவ்வளவு பயத்தை வச்சுக்கிட்டு ஏன்டா சீனை போடுறீங்க, ஓடுங்களா.
அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆன செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ போடுறோம் அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும்.
நம்ம ரெண்டு பேருக்கு ஸ்விம்மிங் போட்டி, யார் முதல்ல ஜெயிக்கிறான்னு பாப்போமா? Ready start.
அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் எல்லாரும் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீட்டுல பொண்டாட்டி இல்லைன்னா எங்களால சமைக்க முடியாதா? நாங்களாம் வேற லெவல்ல சமைப்போம்ல. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இதுல ஆறாவதா வர மாடலு எங்க வீட்டு மொட்டை மாடியில இருக்காங்க.
சார், எனக்கு இன்னைக்கு தான் முத நாள் டியூட்டி, அதனால கரெக்டாக கோஆப்ரேட் பண்ணுங்க சரியா? உங்களை சூப்பராக சரிக்கிட்டு போக வைக்கிறேன்.
Bye bye, tata, good bye, गया.
இந்த வாட்டர் ஸ்லைடுல எல்லாரும் எவ்வளவு அழகா வராங்க. ஒருத்த மட்டும் கடைசியா வராம இருங்க, ஏதோ விண்வெளியில இருந்து குதிச்சு வர மாதிரி. என்னடா என் பொண்டாட்டி ரொம்ப நாளா ஜிம்முக்கு போறா, ஆனா உடம்பே குறைய மாட்டேதுன்னு ஜிம்மு கோச்சு கிட்ட கேட்டதுக்கு ஜிம் கோச்சு இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் காமிச்சிருக்காரு.
அது மட்டும் இல்லக்கா, அந்த ஜிம்மு கோச்சு புதுசா வந்த பொண்ணை உஷார் பண்ணிட்டான் தெரியுமா?
ஒர்க் அவுட் பண்ணாம இப்படி வெட்டி கதை பேசிட்டு உட்காந்துருந்தா எப்படிமா உடம்பு குறையும்? Cut cut cut, disqualify. அட பாவிங்களா, இந்த குட்டி பையன் ஊதுன பிபி கடை எல்லாரும் குதிச்சிங்க. வசமா மாட்டிக்கிட்டியா? உனக்கு தப்பிக்க வர வழியே இல்ல. இந்த கேரி பேக்குள்ளதான் நீ பூந்தாகணும். இன்னைக்கு உன்னை பொறிச்சு திங்காம நான் விட மாட்டேன்.
எங்க பாருமா, இந்த கோலை மட்டும் நீ எப்படியாச்சும் போட்டேன்னு வச்சுக்க, நம்ம டீம் தான் வின்னு சரியா? பிகில் படத்துல வர தென்றல் மாதிரி உன்னை நினைச்சுக்கோ, எப்படியாச்சும் கரெக்டா கோலை போட்டுரு. உனக்காக நான் பாட்டு போடுறேன். அக்கினி சீரகே எழுந்து வா.
நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிட்டு இருப்போம். ஆனா யாருக்காச்சும் உதவி பண்ணலாம்னு நம்ம ட்ரை பண்ணுவோம். அப்போன்னு பார்த்து
நம்ம கேமரால எடுக்கிற போட்டோக்களை ஒரு ஆங்கிள் பார்த்தா நல்லா இருக்கும். ஆனா அதுவே வேற ஆங்கிள் பார்த்தா விவகாரமா இருக்கும். அப்படிப்பட்ட சம்பவங்களை தான் இப்ப பார்க்க போறோம்.
அடே கேமராமேனே, இப்படியா போட்டோ எடுத்து தொலைப்ப? தப்பான டைம்ல கரெக்டா எடுத்து வச்சிருக்காயா?
என்னது?
கொஞ்சம் பாரு.
யாரும் தப்பா நினைச்சிடாதீங்க. பின்னாடி கொக்கோ கோலா ஆடு, அந்த பொண்ணு வாயில கூல் ட்ரிங்க்ஸ் வச்சிருக்கு.
என்னடி இது?
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
போட்டோ எடுக்கும்போது பின்னாடி ஒரு பாப்பா கையை நீட்டி தொலைச்சிருச்சு. ஆப்பிள் லோகோல பாதி கடிச்ச பீஸ் தான் இருக்கும். மீதி பீஸ் எங்கன்னு பார்த்தா இங்க தான் இருக்கு போல. யோ கேமராமேனே,
நக்கல்யா அவனுக்கு.
டக்குன்னு பார்த்ததும் நானே தப்பா நினைச்சிட்டேன். கொஞ்சம் நல்லா உத்து பார்த்தாதான் தெரிஞ்சுது அந்த பொண்ணுக்கு பின்னாடி ரெண்டு மொட்டை என்னங்க நிக்கிறானுங்க. ஐயோ டாக்டர், எல்லாமே எனக்கு தப்பு தப்பா தெரியுது டாக்டர். எனக்கு மட்டும் தான் தெரியுதா இல்ல உங்களுக்கு தெரியுதா சொல்லுங்க.
இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம பாக்குறது ஒண்ணு, அங்க நடக்கிறது ஒண்ணு. எதையும் தீர விசாரிக்காம முடிவு பண்ணக்கூடாது. இந்த போட்டோவை பார்த்து தப்பா நினைச்சிடாதீங்க. அது அந்த கேமராமேனோட கை தான்.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
ஏ ஆன்ட்டி, போட்டோ எடுக்கிறாங்கன்னு தெரியுதுல, உன் காலை நேரம் இருந்தாலும் கவட்டைக்கு கீழே வைப்ப. யாரா அவன்? ஸ்பைடர் மேனுக்கு பிறந்தவனா இருப்பான் போல, சல்லுன்னு போறான்.
இந்த பயபுள்ள போலீஸ் செலக்ஷனுக்கு வந்திருக்கு. அப்போ ஹை ஜம்ப் தாண்டுற சுற்றுல அப்போ தாண்டறதுக்கு முன்னாடி பயங்கரமான பிரிப்பரேஷன் ஒர்க்லாம் பண்றாரு. சரி சூப்பரா தாண்டுவாருன்னு வெயிட் பண்ணி பாத்துக்கிட்டு இருந்தா இங்க ஒருத்தர் கயிறு ஏறலன்னு வந்திருக்காரு. இவர் என்னவோ சூப்பரா தான் ஏறுறாரு. ஆனா
பிறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே நீ ஊருக்குள்ளே.
खत्म।
ஏய் இங்க பாரு, இப்ப நான் எப்படி குதிக்கிறேன்னு. இதே மாதிரி நீ குதிப்பியா? வா சூப்பர் மச்சான். ஆனா இதை விட நான் சூப்பரா குதிப்பேன் பாக்குறியா?
எல்லாரும் இந்த ஒட்டக ரேஸ்ல எப்படியாவது ஜெயிச்சணும்னு முயற்சி பண்றாங்க. ஆனா கடைசி ஓட்டத்துல வரவங்க மட்டும் எப்படியாச்சும் உயிரோட போயிடணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கான்.
அண்ணா குமாரு, அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. ஒளியறதுக்கு கூட இடம் இல்லையே. ஐயோ, எங்கிட்டு போனாலும் பள்ளமா இருக்கடா சாமி. ஐயோ, குதிச்சுடா கைப்புள்ள.
அட பாவிகளா, அது யாரோட சூட்கேஸ்ரா இந்த பாடுபடுது? கடைசியில அந்த சூட்கேஸோட நிலைமை என்ன ஆச்சுன்னா,
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
யோ, யாரோட சூட்கேஸியா இது? தூக்கி வெளில போடுங்க முதல்ல. அட பாவிங்களா, கஷ்டப்பட்டு ஒருத்த சூட்கேஸை உள்ள தூக்கிட்டு வந்தா இந்த கூட்டத்துல அப்படியே தூக்கி வெளில போட்டீங்களாடா பாவிங்களா.
ஐயோ, நம்ம ஆளுகிட்ட கெத்து காட்டலான்னு தெரியாதனமா வெயிட்டு தூக்க வந்து மாட்டிக்கிட்டோமே.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது? இன்னும் பயிற்சி வேண்டுமோ? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்து நம்மளை இறக்கி விட்டு படிக்க பார்க்கறானே. ஐயோ, இந்த அவஸ்தைப்படுறானே.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேப்பை உங்க ஓட்டு மேல ஒட்டினீங்கன்னா தண்ணியே ஒழுவாது, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏண்டா அறிவு கிட்டவனே, அந்த டேப்பு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொன்னியே, முதல்ல அந்த ஓடு ஸ்ட்ராங்கா இருக்கான்னு பாத்தியாலா?
மச்சான் இந்தாடா, புதுசா ட்ரோன் வாங்கியிருக்கேன், நீ தான் ஃபர்ஸ்ட் ஓட்டி பார்க்கணும். ஓட்டி பாரு, நல்லா பறக்கும்.
மாமே, என்ன நம்பி ட்ரோன் கொடுத்துருக்கடா, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா. சூப்பரா பறக்க விடுற மாதிரி இப்ப எப்படி பறக்குது மட்டும் பாரு நீனு.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இதுக்குதான் வடக்கன் சார் படிக்கடா படிக்கடான்னு சொல்றது. இந்த பொண்ணு ABCD சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன்.
A B C D E F G H I J K L L M N O P Q U V W L N O P Q U V.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
ఎందుకులే నీకు ఏసు బతుకు.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி குட்டி போட்டு ஓட்டுறது ரொம்ப ஈஸி தான், கீழெல்லாம் விழ மாட்டீங்க. என்ன பாருங்க, நான் எவ்வளோ அழகாக பேலன்ஸ் பண்ணிட்டு போகிறேன் பாருங்க. ஸோ இது ரொம்ப ஈஸியானது தான், நம்ம கேர்ஃபுல்லாக போகலாம். இப்போ பார்க்குறீங்களா?
என்ன அடி!
ஏய், பீச்சுக்கு வந்திருக்கோம். பீச்சு காற்றை வாங்கலாம்னு பார்த்தா இப்படி காரு கண்ணாடியை மூடி வச்சிருக்கீங்க. காரு கண்ணாடியை கீழே இறக்குங்கடா. இப்போ பாரு எவ்வளோ சூப்பராக காற்றடிக்குது பீச்சு காற்று.
நான் குமார் அவசரப்பட்டிய.
கடைக்கு போய் மீன் வாங்கும்போது அதோட செதில பாருங்க, செதில சிவப்பு கலர்ல இருந்துச்சுன்னா அது ஃப்ரெஷ்ஷான நல்ல மீன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த களவாணி பயப்புள்ளிங்க அதுலயும் ஸ்கேம் பண்றானுங்க. இங்க பாருங்களேன், அந்த செதில சிவப்பு பெயிண்ட் அடிச்சு விடுறத.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
ஏய் பூனைக்குட்டி, இங்கே வந்து எங்காச்சும் போய் தொலை. ஆனா பூனைக்குட்டி நாய வாய் வைக்கிற இடத்துல ஆசனா வாய வச்சுட்டு போறியே.
நக்கு.
எஜமானி அம்மா வராங்க, எஜமானி அம்மா வராங்க, எல்லாம் வழி விடுங்க, யாரும் குறுக்க நிக்காதீங்க, குறுக்க நிக்காதீங்க.
அகிலே, ஐயோ அம்மா அம்மா. சித்தப்பா என்னாச்சு? என்ன ஒண்ணாச்சு? போங்கடா.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
Thank you.
By.